ஓம் ஸ்ரீமன்னாராயணா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். விசுவாவசு வருடத்தின் மார்கழி மாதம். நீளாத்துங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரச்சனிகலிதம் ய பலாத்கிருத்ய புங்கதே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பண்ணுத் திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லு. சூடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்க. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் நனைத்துக்கும் வித்தாகும் கோதைத் தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோதை பிறந்தவூர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிப்புத்தூர் வேதக்கோடூர். மார்கழி மாதத்தின் பதினான்காவது நாள் இன்று. நாம் காணவிருக்கும் திருப்பாவை பாசுரம் பதினான்காவது பாசுரம் உங்கள் புழக்கடை. அந்த பாசுரத்தை பார்ப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகாண் செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய். தன் தோழிகளை எழுப்பி வரும் ஆண்டாள் தனது அடுத்த தோழியின் வீட்டிற்கு வருகிறாள். இது ஒன்பதாவது தோழி. இந்த தோழியை எழுப்பும் பொழுது அவள் பொழுது புலர்ந்ததற்கான இரண்டு குறியீடுகளை குறிப்பிடுகின்றாள். அவள் குறிப்பிடும் முதல் குறியீடு, உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். அவள் சொல்கிறாள் அந்த தோழியிடம், உங்கள் வீட்டு புழக்கடையில், உங்கள் வீட்டின் முன்புறத்தில் உள்ள தோட்டத்தில் உள்ள வாவியுள் சின்ன குளம் அல்லது குட்டை போன்ற நீர்நிலையில் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்துள்ளது. செங்கழுநீர் என்றால் தாமரை மலர் வாய் நெகிழ்ந்து மலர இருக்கின்றது, மலர்கின்றது, மலர்ந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரம் ஆம்பல், ஆம்பல் என்றால் அல்லிப்பூ, ஆம்பல் வாய் கூம்பின கான், அவை வாய் கூம்பி, அதாவது அவை சுருங்க ஆரம்பித்து விட்டது.
ஏனென்றால் அல்லி மலர்கள் இரவிலே மலர்ந்திருக்கும், பகல் நேரத்தில் அவை கூம்பி அல்லது மூடிவிடும், உதிர்ந்துவிடும். அதே தாமரை மலர்கள் காலை சூரியன் வந்த பிறகு பகல் பொழுதில் பூத்திருக்கும், மாலை நேரத்தில் அவை கூம்பிவிடும். இது முதல் அறி அறிகுறி. பிறகு மேலும் கூறுகிறாள், செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர். செங்கற்பொடி கூரை, செழுமை மிகுந்த பொடியான செங்கல் பொடி நிறத்தில் உள்ள கூரை என்றால் ஆடையை அணிந்த வெண்பல் தவத்தவர், தங்கள் பளிச்சிடும் வெண்மையான பற்களை கொண்ட முனிவர்களை போன்ற தவத்தில் இருப்பவர்கள் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். தங்கள் திருக்கோவில்களை திறப்பதற்காக இந்த காவியுடை அணிந்த முனிவர்கள் தங்கள் ச கோவிலுக்கான சாவியை எடுத்துக்கொண்டு போகின்றார்கள், போய் கோவிலை திறந்திருக்கின்றார்கள் பார் என்று இரண்டு குறியீடுகளை தன் தோழியிடம் கூறுகிறாள் ஆண்டாள். அவள் கூறிவிட்டு மேலும் சொல்லுகிறாள், தோழியிடமிருந்து எந்தவித பதிலும் வரவில்லை. ஆதலால் அவள் சொல்கிறாள், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய். எங்களை நேற்று நீயே எங்களை முதலில் வந்து எழுப்புவேன் என்று வாய் பேசிய நங்கையே, பெண்ணே, எழுந்திராய். நாணாதாய், உனக்கு கொஞ்சம் கூட நாணம் இல்லையா? பொழுது புலர்ந்தும் நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. நாவுடையாய், நல்ல நாவன்மை படைத்தவளே, நன்றாக பேசினாய் நேற்று, எங்களை நீ முதலில் வந்து எழுப்புவதாக, ஆனால் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சங்கு சக்கரம் இதை இரண்டும் ஏந்தும் வலிமை மிக்க கையை கொண்ட பங்கைய கண்ணானான நாரணன், பங்கைய கண்ணானனாகிய நாராயணனை, பங்கைய கண்ணனை கண்களை கொண்ட நாராயணன் சங்கையும் சக்கரத்தையும் தனது பரண்ட தனது வலிமை மிகுந்த கரத்தில் ஏந்தியிருக்கும் அவனை பற்றி நாம் பாட வேண்டும் அல்லவா? அவற்றை பாடி நாம் பாவை நோன்பை நோற்க வேண்டும் அல்லவா? வந்து எங்களோடு சேர்ந்து கொள் என்று ஆண்டாள் அழைப்பு விடுக்கும் பாசுரம் இந்த பாசுரம். அந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகாண் செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோரெம்பாவாய். இந்த மார்கழி மாதத்தின் பாவை நோன்பின் முப்பது தினங்களிலும் இந்த திருப்பாவையின் பாசுரங்களை நாம் பாராயணம் செய்வோம். பாராயணம் செய்து நாராயணனின் திருவடிகளில் சரணடைவோம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.